தேர்தல் வாக்குறுதிகளை உடனுக்குடன் நிறைவேற்றி தமிழக மக்களின் நலனுக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பாடுபட்டு வருவதாக மதுரையில் நடைபெற்ற அ.இ.அ.தி.மு.க பொதுக்கூட்டத்தில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க அரசின் 100 நாள் சாதனைகளை எடுத்துரைக்கும் வகையில் மதுரை புறநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் திரு செல்லூர் கே ராஜு, திரு RB Udhayakumar மற்றும் தலைமை கழக பேச்சாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பெருந்திரளான பெண்கள் கலந்து கொண்டனர். இதில் பேசிய அமைச்சர்கள் தேர்தல் வாக்குறுதிகளை முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா உடனுக்குடன் நிறைவேற்றி மக்களின் நலனுக்காக பாடுபட்டு வருவதற்கு பாராட்டு தெரிவித்தனர். 100 யூனிட் மின் கட்டணம் தள்ளுபடி, விவசாய கடன் ரத்து, ஏழை பெண்களின் திருமணத்திற்கு தாலிக்கு ஒரு சவரன் தங்கம் போன்ற எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி தமிழகத்தை முதன்மை மாநிலமாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மாற்றியுள்ளதாகவும் பெருமிதத்துடன் குறிப்பிட்டனர்.